தினகரன் நாளிதழில் பதினாறு ஆகஸ்ட் அன்று வெளியாயிருக்க Aarvam IAS Academy வழங்கும் TNPSC group two மாதிரி வினாவிடையை பார்க்க போகிறோம். இன்றைக்கு வரலாறு தொடர்பான கேள்விகளின் தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். முப்பது கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளை நமக்காக தொகுத்து வழங்கியிருக்காங்க Aarvam IAS அகாடமியின் ஐயா மு சிபிகுமரன் அவர்கள். Aarvam IAS அகாடமியின் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரலாறுல நூற்று ஒன்றாவது கேள்வி, ரிக்வேத காலத்தை பற்றிய கீழ்கண்ட எந்த ஒரு கூற்று சரியானதல்ல? விடை ஆப்ஷன் டி, குழந்தை திருமணங்கள் அனுமதிக்கப்பட்டன. நூற்று இரண்டு, நான்கு வேதங்களுள் கீழ்கண்ட எந்த ஒரு வேதம் மந்திர தந்திரங்களுக்கான வாய்ப்பாடுகளை கொண்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி, அதர்வ வேதம். நூற்று மூன்றாவது கேள்வி, அஜந்தா குகைகளில் உள்ள கதை ஓவியங்களின் கருத்துருக்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஒன்று இரண்டு மூன்று உண்மை. மூன்று என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? பல்வேறு வகையான விலங்குகள், மரங்கள் மற்றும் பூக்கள் கொண்ட அலங்கார வடிவமைப்புகள் உள்ளிட்டவை. புத்தர் மற்றும் போதி சத்வர்களின் பல்வேறு வடிவங்களை ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளன. ஜாதக கதைகளில் கூறப்பட்டுள்ள காட்சிகள் விளக்கப்படங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. நூற்று நான்காவது கேள்வி, எவை சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? இதற்கான விடை ஆப்ஷன் டி, அனைத்தும், அதாவது நாலுமே சரின்னு சொல்றாங்க. ஆய்த்ரேய பிராமணம் அரசுரிமை தோற்றத்தோடு தொடர்புடைய கதையை முதன் முதலாக குறிப்பிடுகின்றது. ஜாபலா உபநிடதம் நான்கு ஆஸ்மரங்கள் பற்றி முதன் முதலாக குறிப்பிடுகின்றது. அரசன் ராஷ்டிரபிரதா என குறிப்பிடுகிறது. அதர்வ வேதம் ஸ்தப்தி என்ற சொல்லாக்கத்தினை முதன் முதலாக குறிப்பிடுகின்றது. நூற்று ஐந்தாவது கேள்வி, பௌத்த சமய சட்டம் அல்லது கோட்பாட்டின்படி கர்மா எனப்படுவது என்னென்று கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒன்று இரண்டு மற்றும் மூன்று. ஒன்று என்ன சொல்லுது? ஒரு மனிதன் அவன் விதைப்பதை அறுவடை செய்கிறான். ரெண்டு வந்துட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் அவனது சொந்த விதியினை உருவாக்குபவனாக திகழ்கிறான். மூன்று, கடவுளை அல்லது கடவுள்களை வழிபடுவது மட்டும் ஒரு மனிதனின் விதியினை மாற்றி விடாது. நூற்று ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த ஒரு கூற்று சைத்தியம் மற்றும் ஸ்தூபி ஆகியவற்றிற்கிடையேயான வேறுபாட்டினை சரியாக வரையறுக்கின்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சைத்தியம் எனப்படுவது பிரார்த்தனை அல்லது வழிபாட்டிற்கான ஒரு இடம். ஸ்தூபி எனப்படுவது கட்டிடக்கலையின் ஒரு சொல்லாக்கம். அதே வேளையில் புத்தரின் சொச்சமிச்சங்களை தன்னகத்தே கொண்டுள்ள ஒரு சிறு குன்று. நூற்று ஏழு, கீழ்கண்டவர்களுள் தென்னிந்தியாவிற்கு சமண சமயத்தினை கொண்டு வந்த பெருமை யாரை சேரும்? விடை ஆப்ஷன் சி, பத்ரபாகு. நூற்று எட்டு, எந்த ஒரு தத்துவம் சமண சமயத்தோடு தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சியாத்வடா. நூற்று ஒன்பது. கீழ்கண்ட எந்த ஒரு அரசு அலெக்சாண்டர் படையெடுப்பின் போது வட இந்தியா முழுவதும் ஆட்சி செய்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நந்த அரசு.
சப் இன்ஸ்பெக்டர் தேர்வின் சாதனை வெற்றியாளர் Aarvam IAS அகாடமியின் மாணவர் ஜி சுரேஷ் பாராட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
நூற்று பத்து. வேதகால மக்களால் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? தாமிரம். So answer option D. நூற்று பதினொன்றாவது கேள்வி. மத்திய கால இந்தியாவின் தொடக்கத்தில் பௌத்த சமயம் இந்திய நாட்டில் ஏன் அழியத் தொடங்கியது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. ஒன்று என்ன சொல்லுது? அந்த காலகட்டத்தில் புத்தர் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாக கருதப்பட்டார். பின் பௌத்த சமயம் வைணவத்தின் அங்கமாக மாறியது. நூற்று பனிரெண்டு. பண்டைக்கால இந்தியாவில் குப்தர்களின் குகை ஓவியங்களுக்கு எடுத்துக்காட்டாக இரண்டு இடங்கள் திகழ்கின்றன. அவற்றில் ஒன்றாக அஜந்தா குகை ஓவியங்கள் உள்ளன. தற்போதும் காணப்படுகின்ற குப்தர் கால ஓவியத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழும் மற்றொன்று எது? பாக் குகைகள். So answer option A. நூற்று பதிமூன்று. அனகண்டவாடா என்பது கீழ்கண்ட எந்த ஒரு சமயத்தின் முக்கிய கொள்கையாகவும் தத்துவமாகவும் இருக்கின்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி சமணம். நூற்று பதினான்காவது கேள்வி. மகா மஸ்தகாபிஷேகம் என்பது ஒரு முக்கியமான சமய நிகழ்வாகும். இது யாரோடு தொடர்புடையது? யாருக்காக நிகழ்த்தப்படுகின்றது? Answer option C Baahubali. நூற்று பதினைந்து. பண்டைக்கால இந்திய நகரமான தட்சசீலம் கீழ்கண்ட எந்த இரு நதிகளுக்கு இடையே அமைந்திருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இண்டஸ் மற்றும் ஜீலம். நூற்று பதினாறு. பண்டைக்கால இந்திய நாடகமான விசாகதத்தர் எழுதிய முத்திர ராட்சசம் கீழ்கண்ட எதனை மையமாக கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி சந்திரகுப்த மௌரியர் காலத்தில் நடைபெற்ற அரசு சம்பந்தமான ரகசிய திட்டங்கள் பற்றியது. நூற்று பதினேழு. மௌரிய அரசு எவ்வாறாக இருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஒரு முழுமையான முடியாட்சி. நூற்று பதினெட்டு. மத்தியமிகா பிரிவின் அடிப்படை நூலான மத்தியமிகா காரிகாவை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஏ நாகார்ஜுனர். நூற்று பத்தொன்பது. சமண சமய அறிஞரான ஹேமச்சந்திரர் கீழ்கண்ட யாரால் ஆதரிக்கப்பட்டார்? Answer B Kumarapala. நூற்று இருபது. கீழ்கண்ட எந்த ஒன்று பௌத்த சமயத்தின் மூன்று ரத்தினங்களில் ஒன்றாக இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் பி அகிம்சை. நூற்றி இருபத்தொன்று. கீழ்கண்ட எந்த இணைகள் சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
அனைத்தும் சரினா அப்போ எல்லாமே பார்த்துடலாம். பத்மபாணி சிறப்பியல்புகள் கொண்ட பரிவிரக்கம், மன்கசரி எழுச்சியூட்டப்படுகின்ற புரிந்துணர்வு, வஜ்ரபாணி பாவம் மற்றும் தீய சக்திகளின் எதிரி, மைத்ரேயா எதிர்கால புத்தர். நூற்றி இருபத்தி இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த இணைகள் சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நாகார்ஜுனர் கிபி முதலாம் நூற்றாண்டு, அசாங்கா கிபி நான்கு ஐந்தாம் நூற்றாண்டு, நாகசேனர் கிமு ஒன்று இரண்டாம் நூற்றாண்டு, வசுபந்து கிபி நான்கு ஐந்தாம் நூற்றாண்டு. நூற்றி இருபத்தி மூன்றாவது கேள்வி, பௌத்த சமய துறவிகள் வாழ்ந்த அடிப்படையில் கால வரிசைப்படி சரியான வரிசையை தேர்ந்தெடு. இதற்கு விடை ஆப்ஷன் ஏ இரண்டு ஐந்து ஒன்று மூன்று நான்கு. அப்பனா ஆனந்தா, மொகாலி புத்த திசா, நாகசேனர், அஸ்வகோசர், அசாங்கா. இதுதான் சரியான வரிசை. நூற்றி இருபத்தி நான்கு, வாசுதேவ கிருஷ்ணர் பற்றிய தொடக்க கால கல்வெட்டு குறிப்புகள் எதில் காணப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் சி பேஸ்நகர் தூண் கல்வெட்டு. நூற்றி இருபத்தைந்து, பழங்குடியின மக்களை குறிப்பிட ஆதிவாசி என்ற வார்த்தையை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? தாக்கர் பாப்பா. Answer option A. நூற்றி இருபத்தாறு, கீழ்கண்ட எந்த ஒரு கோவிலில் தேவதாசிகளின் அமைப்பை பற்றிய செய்தி காணப்படுகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜெகநாதர் ஆலயம், பூரி. நூற்றி இருபத்தேழு, குப்தர்கள் காலத்தில் மருத்துவம் சம்பந்தமான நூலுக்காக கீழ்கண்டவர்களுள் யார் ஒருவர் அறியப்படுகின்றார்? ஆன்சர் ஆப்ஷன் டி சுஸ்ருதர். நூற்றி இருபத்தி எட்டு, கீழ்கண்ட எந்த ஒரு சிற்பக்கலை வடிவங்களை உருவாக்கிட எளிய வகை மென்பாறைகள் மூலப்பொருட்களாக தொடர்ந்து நிலையாக பயன்படுத்தப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் பி பர்கத் சிற்பங்கள். நூற்றி இருபத்தொன்பது, என் வகை மார்க்கம் கீழ்கண்ட எதனுடைய கருத்துருவின் உள்ளடக்கம்? ஆன்சர் ஆப்ஷன் டி தம்மச்சக்கர பரிவர்த்தன சுத்தம். நூற்று முப்பது, இந்தியாவில் இராணுவ ஆளுகை முறையை முதன் முதலாக நடைமுறைப்படுத்தியவர்கள் கிரேக்கர்கள். So answer option A. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.